Hi viewers, welcome to the Hidden Real channel. இங்கே பாருங்கள், மரத்தை கொத்துனா வெள்ளை கலரில் பால் வரும். இந்த மரத்தை கொத்துனா பாருங்கள், அதாவது அந்த ரத்தம் போல் ஒரு திரவம் வருது. அதாவது ரத்தம் அப்படியே ரத்தம் போல் இருக்கும் பாருங்கள். நான் உங்களை தொட்டு காட்டுறேன். என்ன அப்படி ரத்தம் போல் இருக்குங்களா? இது என்ன மரம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதை என்ன மரம்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியே காட்டுறேன் இந்த மரத்தை. இது பெரிய உயர்ந்தமான மரம். இவ்வளோ உயரமான மரம். இது என்ன மரம் அப்படின்னா ஜாதி பத்திரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது ஜாதி பத்திரி மரம் இல்லை, அது போல் அதாவது இந்த ஜாதிக்காயில், அதாவது ஜாதிக்காயில் வந்து ஜாதிபத்திரி பிரியாணிக்கு போடுற மஞ்சள் கலரில் ஒரு இது இருக்கும். ஏன்னா அதே மாதிரி இந்த இது வந்து அதனுடைய விதை. இது இந்த மரத்தினுடைய விதை. இதை சுற்றி வந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு இந்த ஜாதிபத்திரி போல் ஒரு இது இருக்கும். இது என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது பாக்குப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்குப்பூ மரம்னு சொல்லி இங்கே லோக்கலில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்க. இது மஞ்சள் கலர், இந்த சீடில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் தாலி அந்த பிரியாணிக்கு போடுற அந்த தாளிசப்பத்திரி மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு எல்லோ கலர் வந்து பிக்மெண்ட் வந்து தயார் பண்ணுறது. பிக்மெண்ட்னா சாயம் காய்ச்சறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு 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 பொருளாக பயன்படுத்துவாங்க. இந்த காய்களை வந்து இது மாதிரி இங்கே நிறையா இங்கே இருக்குது. இந்த எங்கடக்குள்ள அந்த இந்த இந்த மரம் தான். இப்போ நான் காட்டுற மரம் இதுதான். இந்த மரம் அதுதான். என்ன இதெல்லாம் வந்து இந்த பாக்குப்பூ மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸு அல்லது லோக்கல் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து அந்த சீசனில், சம்மர் தான் சீசன், அந்த சம்மர் சீசனில் பிறக்கி அந்த பூவெல்லாம் விற்பாங்க. கிலோ 400 ரூபா 500 ரூபாய்க்கு இங்கே கடைகள் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. அதை வாங்கி சாய கம்பெனிகளுக்கு சாயம் தயார் பண்ணுறதுக்கு, நேச்சுரல் டை தயார் பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மரத்தினுடைய இதை கொத்துனோம்னா பாருங்க, இந்த மாதிரி ரத்தம் வடியக்கூடிய ஒரு பால், ரத்தம் போன்ற ஒரு பால் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதான் வந்து வழக்கமாக வந்து ஒரு மரத்தை கொத்துனா வெள்ளை கலரில் ஒரு பால் வரும். ஆனால் இங்கே ரத்தம் மாதிரி ரத்த கலரில் வந்து வரக்கூடிய இதுதான். இதை காட்டுறதுக்கு தான் இந்த பதிவை நம்ம இங்கே செஞ்சுருக்குறோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவில் வேறு ஒரு நிகழ்ச்சியை பற்றி நம்ம வந்து பேசுவோம். பாருங்கள், எவ்வளோ ஹியூஜாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். என்ன என்ன.